எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு. நானூறு என்பது ஒரு முழு கண எண்ணாகுமான்னு கேட்டிருக்காங்க. இப்போ நானூறை பகா காரணிப்படுத்தும். மு முழு கண எண், முழு வர்க்க எண், எதை கொண்டு பெருக்கினால் முழு கண எண், எதை கொண்டு பெருக்கினால் முழு வர்க்க எண்னு கேட்டாலே என்ன பண்ணணும் அப்படின்னா பகா காரணிப்படுத்தணும். அப்போ ரெண்டால் வகுக்கிறோம் இரநூறு, மறுபடி ரெண்டால் வகுக்கிறோம் நூறு, மறுபடி ரெண்டால் வகுக்கிறோம் அஞ்சு ஜீரோ, மறுபடி ரெண்டால் வகுக்கும்போது ஈ ரெண்டு நாலு, மீதி ஒன்று பத்து, ஐ ரெண்டா பத்து, ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. அப்போ நானூறு எப்படி எழுதுகிறோம் அப்படின்னா எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு க்யூப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு நடுக்கு ரெண்டு. நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா அடுக்கு வந்து க்யூப்பில் வேணும். அப்போ இன்னும் ரெண்டு ரெண்டு தேவைப்படுது, இன்னும் ஒரு அஞ்சு தேவைப்படுது. அப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னா முழு கண எண்ணானா முழு கண எண் இல்லை, முழு கண எண் இல்லை. ஆனால் இதை முழு கண எண்ணாக மாற்றுறதுக்கு என்னன்னா இதை எதால் பெருக்கணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு ரெண்டு, அப்போ ஈ ரெண்டா நாலு, ஒரு அஞ்சு, இவ்வளவு தேவைப்படுது. அப்போ ரெண்டு க்யூப் இன்ட்டு ரெண்டு க்யூப் இன்ட்டு அஞ்சு க்யூப்பு. அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது? இது ஒரு முழு கண எண் இல்லை என தெரிகிறது. Okay, thank you.